வருடத்தில் 12 மாதங்களிலும் உயர்வான மாதமாக கருதப்படுவது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று வரவிருக்கும் மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு பெண்கள் கண்டிப்பாக இந்த 3 விஷயங்களை செய்ய மறக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே அமாவாசை திதியில தர்ப்பணம் கொடுத்தோன்னா முன்னோர்களின் ஆசி மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் நம்ம செய்தோன்னா நிச்சயமாக வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. எதிர்பாராத வகையில் உயிரிழந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோன்னா அவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. மார்கழி அமாவாசை இந்த வருடம் 2025ஆம் வருடம் டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. பொதுவாகவே சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த அமாவாசையில வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக 3 விஷயங்களை செய்ய மறக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் அது என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாகவே பார்த்தோன்னா ஒரு வருடத்துல ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடிய உள்ள காலம் அப்படின்னு பார்த்தோன்னா தேவர்களுக்கு இரவு நேரம் அப்படிங்கிறதுனால அவங்க ஓய்வுக்கு போயிடுவாங்க. அந்த நேரத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை காப்பாற்றுவதற்காக பித்ருலோகத்திலிருந்து வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அவங்களுக்கு ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்போம். நம்மளுடைய தர்ப்பணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நம்ம முன்னோர்கள் புரட்டாசி மாத மகாலய அமாவாசை அன்னைக்கு பூமிக்கு வருவாங்க. அதனால புரட்டாசி மாத அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் தரோம். அதே போல தை மாதம் அவர்கள் மறுபடியும் தங்களுடைய லோகத்துக்கு திரும்புவார்கள் அப்படின்னும் தேவர்களின் ஓய்வு காலத்தில் பூமிக்கு வந்து நம்மை ஆசிர்வதித்து காப்பாற்றியதற்காக நன்றி சொல்லி வழி அனுப்பும் விதமாக தான் தை அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறோம். இதுதான் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்க விதி. அந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு பெண்கள் கண்டிப்பாக இந்த 3 விஷயங்களை வீட்டில் செய்ய வேண்டும். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வரவிருக்கும் இந்த அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டில் காலையில் எல்லாருமே வீட்டில் சுத்தபத்தமாக குளித்து முடித்த பிறகு முன்னோர்களுக்காக தனியாக ஒரு தீபம் ஏற்றி அவர்களை வழிபாடு செய்வோம். அவங்களுடைய ஃபோட்டோ வீட்டில் இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் நல்லா துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்வோம். அப்படி நம்ம அவர்களுக்கு மலர் சாற்றும் பொழுது கண்டிப்பாக என்ன மலர் நம்ம வைத்தாலும் கூட அதோடு சேர்ந்து செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அரளி மலர் வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அரளி மலரில் முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த மார்கழி அமாவாசை நாளில் இறை வழிபாட்டிற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கும் இந்த அற்புதமான மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் முன்னோர்களின் வழிபாடு செய்யும் பொழுது மிக முக்கியமாக செவ்வரளி மலரால் சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் திருப்தி அடைவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கணும். அடுத்த விஷயம், பெண்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அன்றைய நாள் வீட்டில் படையலிட்டு நம்ம உணவு வைத்து படையல் வைத்து காகத்துக்கு வைத்து பிறகு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்வோம். அப்படி வீட்டில் படையல் வைக்கும் பொழுது அந்த படையலில் இருக்கும் உணவை காகத்துக்கு வைத்து விட்டு நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிட போகலாம். அதோடு சேர்ந்து மட்டுமல்லாமல் அன்றைய தினம் உணவு தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உணவை வீட்டில் அழைத்து அவங்களுக்கு உணவு கொடுப்பது இல்லாமல் பேக் பண்ணி அதை எடுத்துட்டு போய் தேவைப்படுபவர்களுக்கு தானம் கொடுப்பது, பசியோடு இருப்பவர்களுக்கு அந்த உணவை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது முன்னோர்களின் பரிபூர்வமான ஆசையும் அருளும் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த மார்கழி மாத அமாவாசை அப்படிங்கிறது காலையிலேயே முன்னோர்களை வழிபாடு செய்வது, தர்ப்பண காரியங்கள் செய்வது, மதியம் 12 மணிக்குள் படையலிட்டு அவர்களை வழிபாடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்து முடித்தவுடன் மாலையில் கண்டிப்பாக குல தெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு இந்த அமாவாசை வந்திருக்கும் பொழுது அந்த நாளில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறது முக்கியம். அப்படி குலதெய்வ வழிபாடு செய்து முடிக்கும் பொழுது அதோடு சேர்ந்து இந்த ஒரு பொருளையும் நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யணும். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கலாம். அந்த மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து கொள்ளலாம். அதோடு சேர்ந்து பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளையும் வைத்து பூஜை அறையில் அதை ஒரு முடிப்பாக முடித்து அதை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இந்த ஒரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்யும் பொழுது பூஜை அறையில் வைத்து தீப தூப ஆராதனை காட்டி அந்த அமாவாசை திதி முழுவதும் அந்த நாள் முழுவதுமே அந்த முடிப்பு பூஜை அறையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். மறுநாள் காலையில் எழுந்து அந்த முடித்தை எடுத்து நம்ம வீட்டு நிலைவாசல்ல அதை கட்டிவிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது கெட்ட சக்தி எதுவும் வீட்டிற்குள் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்திலிருந்து செய்து வைத்தும் வழக்கம்தான். புதுசாக நம்ம எதுவுமே செய்யறதுக்கு இல்லை. அந்த காலத்தில் முன்னோர்கள் இது செய்த பழக்கத்தை நாம் மீண்டும் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக எதிர்மறை சக்திகள், தேவையில்லாத கெட்ட சக்திகள் நம் வீட்டிற்குள் வருவதை அந்த ஒரு முடிப்பு தடுத்துவிடும் அப்படிங்கிறதும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த ஒரு 3 விஷயங்களையும் வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் கட்டாயமாக மார்கழி மாத அமாவாசை தினத்தில் இதை செய்து முன்னோர்களின் குல தெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல அமாவாசை அன்னைக்கு உலகை இயக்கும் சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படும் அப்படின்னும், அமாவாசை அன்னைக்கு நிச்சயமாக வீட்டில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது, இறைவனின் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக குல தெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அமாவாசையில் சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இருக்குது. வீட்டு வாசல் இல்லாத தேவைப்படுபவர்களுக்கு அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் நம்மளால் முயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் பசு, காகம், நாய், பூனை இந்த மாதிரி வாயில்லா ஜீவராசிகளுக்கு அன்னம் அளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி விஷயங்களை மார்கழி மாத அமாவாசையில் செய்து முன்னோர்களின் குலதெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.